வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏண்டா கையில வணக்கம் வைக்க மாட்டியா?
கை தான் தலையை தாங்கிட்டு இருக்குல்ல.
ஏன் அந்த கை என்ன பண்ணுது?
ஆய் கழுவுற கையில ஆபீசருக்கு வணக்கம் வச்சா நல்லாவா சார் இருக்கும்?
என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமா உருவாகி இருக்கிறது தான்.
அலட்சியம் செய்ய விரும்பு, ஆணவமாக பேசு.
இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
இயன்றவரை சுருட்டு, ஈவது லஞ்சம், ஊதியத்தை அமுக்கிவிடு.
நாங்கள் என்ன ஏமாளிகளா? நாங்களெல்லாம் இழிச்சவாயங்களா?
ஏழை மக்களை ஏமாற்று, எளியோரை ஏளனப்படுத்து.
எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம், பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வச்சா, 1000 ரூபாய் வச்சா அதான்.
இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி.
உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா?
ஆனா இந்த கேடு கெட்ட ஜென்மங்களா நான் படக்கூடிய அவலத்தை நினைச்சு பார்க்கிறப்போ இது காலாகாலத்திற்கு என்னால் மறக்க முடியாது. அதை வேதனையோடு நான் இங்க பதிவு செய்கிறேன்.
ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
ஒரு குண்டூசியை அகற்றுவதற்கு கூட, தள்ளி வைப்பதற்கு கூட திராணி இல்லாத கோழைத்தனமான, படுகோழைத்தனமான, முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. முதல்ல ஸ்டாலின் வந்து பதவி விலகினா மட்டும்தான் தமிழ்நாடு காப்பாற்றப்படும்.
எப்படி ஒரு புள்ள உங்களுக்கு தேவையா? என் புள்ளையா இருந்தா எலி மருந்து வச்சு கொன்னு போடுவேன்.
உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இந்திய அளவில் பிரதமர் மோடியால சாதிக்க முடியாததை
நீங்க யாருன்னு காட்டுமுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல
மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறானே, இதுதான் அவங்க வைத்தறிச்சலுக்கு காரணம்.
டேய், இதெல்லாம் எவனாவது இத்து போன பையன்கிட்ட போய் சொல்லு.
மாண்புமிகு பழனிசாமி அவர்களே, நீங்க கூட்டணி வச்சிருக்கிற ஒன்றிய அரசால கூட மறைக்க முடியாத, மறுக்க முடியாத அளவுக்கு சாதனைகளை செஞ்சு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில நாம கொண்டு போறோம்.
என்ன கிழிச்சு விட்டாரு தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து, நினைச்சு பாருங்க.
தூய்மை பணியாளர்கள் சரியா வேலை பார்க்கல.
இவங்க அப்படியே திமுக மாடல் திராவிட விட அப்படியே கழட்டி கிழிக்கிறானுங்களா? சட்டமன்றத்துல விட கும்மி அடிச்சுதான் சம்பளம் வாங்குறானுங்க. 5 வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, ஒரு மசுரையும் முடுங்கல. என்ன செஞ்சு கிழிச்சிருக்கீங்க? இந்த ஸ்டாலின் முதல் கூட திருடன் தான்.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
திருட்டு காசா என்ன? உங்க அப்பா வந்து ஆந்திராவில இருந்து வரும்போது மூட்டை கட்டி இங்க குபேரன் மாதிரி கொண்டு வந்தாரா? ஒன்னும் இல்ல.
அவரா திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு. அந்த பேங்க்ல 500 கோடி தரும்.
அடேங்கப்பா.
ஸ்டாலின் என்ன வேலை செஞ்சாரு? உதயநிதி என்ன வேலை செஞ்சாரு? அக்கா கனிமொழி என்ன வேலை செஞ்சாங்க?
உங்க அப்பன் போடுற பிச்சையில நீ வளர்ந்தா சரி. கனிமொழி உங்க அம்மா ராசாத்தி போட்ட பிச்சையில நீ எம்பி எம்பி எம்பி. உனக்காக எவனும் ஓட்டு போடல.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே. நாங்க சொல்லல, அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய பாஜக அரசு அறிக்கையை கொடுத்திருக்கு.
இல்லைங்க ஐயா, உங்க அண்ணன் யாரோ உங்களுக்கு ராங்கா இன்ஃபர்மேஷன் கொடுத்து கொடுத்து உங்களை முட்டாளாவே வச்சு.
அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே. ஒன்றியத்துடைய பாஜக அரசு அறிக்கையை கொடுத்திருக்கு.
அப்படியே பேசிக்கிட்டே அந்த வண்டி மென்டல் ஹாஸ்பிட்டல் போகுது. எல்லாம் ஏறுங்கப்பா ஏறுங்கப்பான்னு தான் சொல்லணும். அப்படியே சொல்லிட்டு திரிங்கப்பா, அந்த வெள்ளை கலர் வண்டியில ஏறு, அப்படியே மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
அடுத்து அமைய போகிறது உங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி தான்.
நாங்களே உனக்கு ஓட்டு போட போறது இல்ல, பின்ன எவன்டா வந்து உனக்கு ஓட்டு போடுவான்?
வாயிலேயே உருட்டுவது எப்படி என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகளில் வாயில் வடை சுடுவதைத்தான் இவர்கள் 4.5 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் முதலமைச்சரான நோக்கம் நிறைவேற்று இருக்கக்கூடிய நினைச்ச உள்ளபடியே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கேன், மன நிறைவடைகிறேன்.
ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க, அநேகமா இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்ண்ணா.
ஏன் மணி, நான் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதானுங்கண்ணா, நீங்க நிறைய பண்ணிட்டீங்க உங்க குடும்பத்துக்கு. ஜனங்க பட்டினி தானே கிடக்குறாங்க.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.
நன்றி, வணக்கம், பை பை ஸ்டாலின்.